தீபாவளிக்கு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும்னு தோணுச்சுன்னா இது போல ரொம்பவே ஈஸியான மைதா பிஸ்கட் செஞ்சு கொடுங்க. இது பிஸ்கட்னு சொல்லலாம், ஸ்வீட்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். கலகலான்னு சொல்லுவாங்க. ரொம்ப சாப்பிட்றதுக்கு மொறு மொறுன்னு ஸ்வீட்டா இருக்கிறதுனால குட்டீஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன மிஸ்டேக் கூட வராம செய்யறதுக்காக நான் நிறைய வகையான குறிப்புகளை இதோட சேர்த்து சொல்ல போறேன். அதனால கண்டிப்பா நீங்களும் சொதப்பாம செய்யலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால உங்கள்கிட்ட சின்ன ரிக்வஸ்ட், நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலயே அந்த பெல் பட்டன் இருக்கும், அதையும் அழுத்தி ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதனால உங்களுக்கு என்ன யூஸ்னா, நான் போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடனே வந்து சேரும். உங்களுக்கு பிடிச்ச வீடியோவா இருந்தா லிங்க் டச் பண்ணி ஈஸியா போய் பார்க்கலாம். அதோட சின்ன லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனலா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதுல இருநூத்தி ஐம்பது எம்எல் கப்ல கால் பங்களவுக்கு ஜீனி எடுத்திருக்கோம். நீங்க எதுல வேணாலும் பவுல்ல அளந்துக்கலாம். நான் இப்ப கால் பங்கு மட்டும் நம்ம சேர்த்திருக்கோம். பவுடர் பண்ணி சேர்த்துக்கலாம். இது போல மிக்சியில நல்லா பவுடரா அரைச்சிட்டு வந்துருங்க. நல்லா நைஸா இருந்துச்சுன்னா கரையிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஏலக்காய் தூள் சேர்க்க போறதுனால ஏலக்காயா சேர்க்குறீங்கன்னா நீங்க இந்த ஜீனியோடையே அடிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அதே கப்ல கால் கப்பு ஜீனிக்கு நம்ம கால் கப்பை விட கொஞ்சம் குறைவா தண்ணி எடுக்க போறோம். டீஸ்பூன்ல சொல்லணும்னா நம்ம வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அல்லது ரெண்டரை டீஸ்பூன் அளவு இருந்தாலே போதும். தண்ணி ரொம்ப குறைவாவே சேர்த்துக்கோங்க. அந்த ஜீனி மூழ்கிற அளவுக்கு இருந்தா போதும். இதுவே கொஞ்சம் அதிகம்தான். ஸோ இது போல நல்லா ஜீனி கரையிற அளவுக்கு கரைச்சி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஸ்பூன் இல்லைன்னா இது போல விஸ்கு வச்சுட்டு கரைச்சி விட்டுருங்க. இப்போ கரைஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். இப்படி எடுத்து பார்த்தோம்னா ஜீனியா இருந்துச்சுன்னா மறுபடியும் நம்ம நல்லா கரைச்சி விட்டுறணும். ஸோ நல்லா கரைச்சாச்சு. இப்போ ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சமையல் சோடா அல்லது பேக்கிங் சோடா யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு தூள் உப்பு சேர்க்கிறேன். அடுத்ததா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு டு ரெண்டரை டீஸ்பூன் தண்ணிக்கு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க, சரியா இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ ஏலக்காய் தூள் வந்து சேர்க்க போறோம். ஒரு மூணு பிஞ்ச் அளவுக்கு நான் சேர்க்கிறேன். காயா சேர்க்கிறதா இருந்தா நான் சொன்ன மாதிரி ஜீனியோடையே சேர்த்து அரைச்சிட்டு வந்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்க்க போறோம். இதை சும்மா இப்படி கலந்து விட்டாலே போதும். ஒரு முப்பது செகண்ட் மட்டும் நான் கலந்து விட்டுக்கிறேன். அடுத்ததா மைதா எடுத்திருக்கோம். அதே கப்ல இரநூத்தி ஐம்பது எம்எல் நான் வந்து சேர்க்கிறேன். இது போல நடுவுல கை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா இது போல மைல்டா பிசைஞ்சு விடுங்க. அழுத்தம் கொடுக்காம பிசைஞ்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. விரல்லையே நான் மிக்ஸ் பண்றேன் பாருங்க. ஸோ இது போல செய்யும்போது கொஞ்சம் எக்ஸஸா தண்ணி இருந்துச்சுன்னா கொஞ்சம் மாவு நீங்க சேர்த்துக்கலாம். ஒருவேளை ரொம்ப கெட்டியா இருந்துச்சுன்னா தண்ணி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு பக்குவமா இருக்கணும். இது போல சப்பாத்தி மாவு போல நம்ம பிசைஞ்சுக்கிட்டாச்சு. ஸோ கிட்ட வச்சு காட்டுறேன் பாருங்க.
பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இருக்குன்னு. இப்போ இதை நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற விட போகிறோம். இப்போ அரை மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கும்போது மாவு இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இதை ஒரு தடவை இது போல் ஒரு நிமிஷம் மட்டும் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது போல் பிசைஞ்சு விட்டுட்டு இப்போ இதை நீளமாக இது போல் பண்ணிக்கோங்க. அதை ரெண்டு உருண்டைகளாக நம்ம பிரிச்சுக்கலாம். பிரித்ததை இது போல் நல்லா உருளைகளாக பிடிச்சு விட்டுருங்க. இப்போ ஒரு சப்பாத்தி கட்டையில் இது போல் மாவு தடவிட்டு, கோதுமை மாவு அல்லது அதே மைதா கூட சேர்த்து இது போல் தடவிட்டு அதில் வச்சு நம்ம சப்பாத்தி போல் உருட்ட போகிறோம். பட் கையிலேயே தான் உருட்ட போகிறோம். பாருங்கள், உள்ளங்கையை வச்சு மட்டும் இது போல் அழுத்தி அழுத்தி விடுங்க. ஒவ்வொரு ஓரங்களையும் இது போல் தள்ளி தள்ளி விட்டிங்கன்னா அழகாக ரவுண்ட் ஷேப்பில் நமக்கு வரும். நமக்கு ரவுண்ட் ஷேப் தேவையில்லை, பட் ஈவனாக வெடிக்காமல் வர்றதுக்காக நான் இது போல் கையில் செஞ்சுருக்கேன். செஞ்சதுக்கப்புறமா கடைசியாக கட்டையிலையும் கொஞ்சம் லைட்டாக மாவு தடவிட்டு இது போல் பண்ணிங்கன்னா பாருங்கள் மொத்தம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். சப்பாத்தி உருட்டுறது போல் மூணு மடங்கு அல்லது ரெண்டு மடங்கு அளவுக்கு இந்த மாவோட திக்னஸ் இருக்கணும். இதை இது போல் ஷேப் பண்ணிக்கிறேன். இதை இது போலவும் செய்யலாங்கிறதுக்காக நான் இதை காட்டியிருக்கேன். இது போல் கத்தி வச்சோன்னா அது கொஞ்சம் நேராக கிடைக்கும் இல்லையா, அதுக்காக இப்படி வச்சு நம்ம வந்து தள்ளி விட்டுக்கிறோம். இதை சின்ன சின்னதாக இது போல் பீஸ் போட்டுக்கோங்க. கத்தி வந்து அந்த பல்லு கத்தி மாதிரி இருக்கும்ல, அதை யூஸ் பண்ண வேண்டாம். வலுவலுன்னு கத்தி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து சிலும்பல் சிலும்பலாக வராது. கட் பண்ணியாச்சு. இது ஒட்டாம தான் வரும். சப்போஸ் அப்படியே ஒட்டுதுன்னா மட்டும் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணுங்க. ஸோ இது போல் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்னதாக போட பாருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பொரிஞ்சு வரும்போது நல்லா வெந்து வரும். கட் பண்ணிட்டு இது போல் லேசாக பிச்சு விட்டிங்கனாலே அழகாக சூப்பராக வரும். எல்லாமே ஈவனாக பிச்சுக்கோங்க. சேப் இல்லாமல் இருக்கு இல்லையா, அதை மட்டும் நான் எடுத்துட்டு மறுபடியும் செஞ்சுக்க போகிறோம். ரவுண்டாக உருட்டி இருந்ததுனால நம்ம சேப் இல்லாமல் இருந்தது இந்த அளவுக்கு இருக்குது. ஸோ அதையும் நம்ம தனியாக உருட்டிக்க போகிறோம். இப்போ இன்னொரு பங்கு மாவு வந்து நம்ம உருட்டி வச்சிருந்தோம்ல, அதில் வேறு மாதிரி எப்படி செய்யலாம்னு காட்ட போகிறேன் பாருங்க. இதை வந்து நாலு பக்கமும் இது போல் ஈவனாக கட் பண்ணி விட்டிங்கனாலே ஸ்கொயர் வந்து வந்துடும். ஸோ இது போலவும் நீங்கள் செஞ்சுக்கலாம். அதுக்காக தான் ரெண்டாவது டைம் வந்து நான் காட்டியிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ரவுண்ட் ஷேப்லேயே அப்படியே கட் பண்ணிட்டு வேஸ்ட் எடுத்தோம். இதை வந்து அந்த வேஸ்ட்டுகளை மட்டும் எடுத்துட்டு மறுபடியும் உருட்டி போட்டுக்கலாம். இப்போ மீதி இருந்துச்சுல்ல, அதில் இது போல் டைமண்ட் ஷேப்பில் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த ஷேப் வந்து ரொம்ப குழந்தைகளுக்கு பிடிக்கும், பார்க்கறதுக்கே அட்ராக்ஷனாக இருக்கும். பார்க்கும்போது அழகாக இருந்தாலே அந்த ஸ்வீட் வந்து சாப்பிடணும்னு தோணும். ஸோ இது போலவும் செஞ்சுக்கலாம். பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. நீங்கள் ஸ்நாக்ஸுக்கு ஈஸியாக இது போல் கொடுத்து விடலாம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா காயணும். நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா போடும்போது சிம்மில் வச்சுக்கோங்க. இதை எண்ணெயில் சேர்க்கும் போது இது போல் பாத்திரத்தில் சைடில் வச்சு இப்படி போகிற மாதிரி போட்டு விடுங்க. அப்போதான் கையில் தெரிக்காது. அப்படியே உங்களுக்கு பயமாக இருந்துச்சுன்னா இந்த கரண்டியில் லேசாக இந்த எண்ணெயை அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறமா எண்ணெயை தொட்டுறாதீங்க. தொடாமல் அந்த எல்லா ஸ்வீட்டுகளையும் இது போல் தொடாமல் வச்சிருங்க. வச்சுட்டு கொண்டு போய் சேர்க்கும் போது ஈஸியாக இருக்கும். இதை வந்து பூ போல் எடுத்து போடணும். கரண்டியில் வைக்கும்போது இது எல்லாமே ஒட்டி தான் இருக்கும். பட் போட்ட உடனே கைவிடாமல் மறுபடியும் மறுபடியும் அடியிலிருந்து இது போல் கிளறி விடுங்க. கிளறி விடும்போது வெந்ததுக்கு அப்புறமா அது தனியாகவே அதுவாகவே பிரிஞ்சு வந்துடும். ஆனால் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும்.
போட்டதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. இதை வந்து எண்ணெயில் நேரடியாக இப்படியும் சேர்க்கலாம். மீடியம் ஸ்டீமில் வச்சுட்டு இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு சேர்த்த உடனே கரண்டியில் கிளறிக்கிட்டே இருக்கேன் பாருங்க. ஒவ்வொரு குறிப்புகளையும் நல்லா பாருங்க. போட்ட உடனே கிளறிக்கிட்டே இருக்கணும் விடாமல். இல்லைன்னா ஒரு இடத்துல மட்டும் அந்த கருகி போன மாதிரியும் இல்லை கலர் அதிகமாகவும் ஆயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டேன் நான், அதனால எப்படி வந்துச்சுன்னு நான் கடைசியாக காட்டுறேன் பாருங்க. கலர் கொஞ்சம் டார்க்காக நான் வர்ற அளவுக்கு வறுத்துருக்கேன். இது வந்து ரொம்ப கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். இதை எடுத்த உடனே இது போல் டிஷ்யூ பேப்பரில் சேர்த்துருங்க. நிறைய ஆயில் வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். எடுக்கும்போதே நல்லா ஆயிலை வடிகட்டிட்டு எடுங்க. எடுத்த உடனே இது போல் பேப்பரில் சேர்த்துருங்க. அதுக்கப்புறமா நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறுபடியும் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன். இப்போவும் மறுபடியும் எண்ணெயை நல்லா காஞ்சிருக்கு. காஞ்ச உடனே மொத்தமாக கூட நீங்கள் ஒரு கரண்டியில் எடுத்து வச்சுக்கலாம். பூ போல் எடுத்து வைங்க. அமுத்தி வச்சிங்கன்னா பிடிச்சிக்கும். போட்டுட்டு எண்ணெயில் போட்டோன்னே இது போல் கிளறி விட்டிங்கனாலே அது ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் நல்லா தனித்தனியாக செப்பரேட்டாக வந்துடும். இது போல் விடாமல் கை விடாமல் கலர் மாறுற வரைக்கும் கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா சூப்பராக வெடிப்புகள் இல்லாமல் வரும். இப்போ பாருங்க, ரெண்டு வகையாக நம்ம செஞ்சு வச்சிருக்கோம். ஒன்று வந்து டார்க் கலரா, ஒன்று வந்து லைட் கலரா. உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த குறிப்புகள்லாம் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து நல்லா டார்க் ஆயிடுச்சு. ஏன்னா வீடியோ காட்டுறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேர்த்தேன் இல்லையா, அதுக்குள்ள எண்ணெய் வந்து ஹீட் ஆயிடும். ரொம்ப ஹீட் ஆனனால இது போல வெடிப்புகள் வந்துருச்சு. பட் இது வந்து நான் மொத்த மொத்தமாக சேர்த்தேன். கரண்டியில நிறைய எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா மொத்தமாக சேர்த்து சேர்த்த உடனே நான் கிளற ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஒன்று கூட வெடிச்சு வரல, சூப்பராக வெந்து வந்திருக்கு. நமக்கு தேவைப்பட்டா இன்னும் கூட கொஞ்சம் கிறிஸ்பியாக வேக வச்சிருக்கலாம். நான் ரெண்டு விதமாக செஞ்சிருக்கேன். ஒன்று வந்து ரொம்ப மொறு மொறுன்னு இருக்கும், டார்க் கலராக இருக்கிறது. இது வந்து லைட் கலராக இருக்கிறது. கொஞ்சம் மேலே மட்டும் மொறு மொறுன்னு, உள்ளுக்குள்ள லைட்டாக கொஞ்சம் நசுக்கு நசுக்குன்னு இருக்கும். இது என்னோட குட்டீஸ்க்கு பிடிச்சிருந்தனால நான் இப்படியும் செஞ்சிருந்தேன். இது போல ஒரு ஏர்டைட் பாக்ஸ்ல நல்லா ஆற விட்டுட்டு போடுங்க. நல்லா ஆறிடணும். ஆறுனதுக்கு அப்புறம் பதத்து போயிடக்கூடாது. நீங்க ஒரு மாசம் கூட இதை வச்சு சாப்பிடலாம். ஒரு மாசம் வச்சு சாப்பிட்றதா இருந்தா நல்லா இன்னும் கொஞ்சம் கலர் வர்ற மாதிரி பொரிச்சு வச்சுக்கோங்க. இது வந்து சில டிப்ஸுகளை காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன் பாருங்க. மாவு வந்து இது போல பிசையாதீங்க. இப்படி அழுத்தினோம்னா எல்லாமே வெடிப்பு வருது பாத்தீங்களா, அது போல பிசையக்கூடாது. ஸோ நல்லா இது போல மாவை உருட்டிக்கணும். நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா தேய்க்கும் போது உங்களுக்கு வெடிப்புகளே வராது. இப்போ பாருங்க, நல்லா அழுத்துறேன். இது போல பிசைஞ்சுக்கோங்க. இன்னும் கூட சைட்ல லேசா உங்களுக்கு ஒரு கீறல் இருக்கு. நல்லா பிசைஞ்சிட்டு செய்யும் போது இது போல இருக்கும். நான் சொதப்புனதையும் உங்களுக்கு சேர்த்து காட்டணுங்கிறதுக்காக செஞ்சிருக்கேன். இது வந்து எண்ணெய் வந்து கால்வாசி மட்டும்தான் காஞ்சிருந்துச்சு. அதுக்கப்புறமா எண்ணெயில இது போல போடும்போது, சிம்ல வச்சு போடும்போது இது போல உதிர்ந்து போச்சு. உதிர்ந்தது எல்லாமே இந்த மைசூர் பாக்கெல்லாம் பிச்சு போட்டா எப்படி இருக்குமோ அந்த போல கிறிஸ்பி ஆயிடுச்சு. ரொம்பவே எண்ணெயை அப்சர்வ் பண்ணி வச்சிருந்துச்சு. இப்ப பாருங்க, ஓபன் பண்ணி காட்டுறேன். டிஷ்யூ பேப்பர் ஃபுல்லாவே காணாம போற அளவுக்கு அவ்வளோ ஆயில் வந்து இழுத்து வச்சிருந்துச்சு. ஹெல்த் இஷ்யூஸ் இல்லாதவங்க கூட இதை சாப்பிட்டோம்னா கண்டிப்பா இஷ்யூஸ் வந்துடும். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். அதனாலதான் இதையும் சேர்த்து வீடியோல போட்டிருக்கேன்.
ஏன்னா நிறைய பேர் வந்து எண்ணெய் எந்த பக்குவத்துல காயணும்னு போட மாட்டாங்க. காஞ்சதுக்கு அப்புறம் போட்டதுக்கு அப்புறம் என்ன பக்குவத்துல இருக்குங்கிறத மட்டும்தான் காட்டியிருப்பாங்க. அதனால இந்த மிஸ்டேக்ஸ்லாம் வரும். சுகர் கால் கப்புக்கு பதிலா அரை கப் கூட சேர்த்துக்கலாம். ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும்னா அரை கப் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஸ்வீட் மீடியமா இருக்கும், சாப்பிடறதுக்கு திகட்டாம சூப்பரா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இது போல நிறைய வகையான ஸ்நாக்ஸ் ரெசிபி நம்ம சேனல்ல இருக்கு. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல சில லிங்குகள் தரேன். அதுல உங்களுக்கு தேவையான வீடியோக்கள் இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. Thank you.